அப்படியே பேண்ட்டை ஏற்றி விட்டுக்குங்க, ஈரம் இருக்குது.
ஈரமாக இருக்குது.
ம்
தண்ணி வந்து இல்லைப்பா, ஒட்டுன்னு தான்
சேட்டை சுருட்டிக்க.
பேண்ட்டை சுற்றி
இருக்கும். ம் ஏன்னா காஞ்சாங்க கொஞ்சம் இருக்கும்.
இந்த எங்களுக்குள்ளே வர்ற தண்ணி
கரெக்டாக ஒரே பாயிண்டில் பொருந்தக்கூடிய பாயிண்ட். ம்
மணிமொழியில் விழுதா?
ம் என்ன கையே அறுக்குது.
சோளத்தட்டை அப்படி தானே இருக்குது. தட்டை அப்புறம் நெல் நாற்று எப்படி இருக்கும்? பேண்ட்டு போட போய் மாட்டல.
ம் ம் எடுக்கணும். சரி, நான் எடுக்கிறேன். நான் எடுக்கிறேன். கரெக்டான பாயிண்ட், கரெக்டான பாயிண்ட் எனக்குள்ள இருக்கு. கரெக்டான சென்டர் பாயிண்ட் எனக்குள்ள இருக்கு. எனக்குள்ள ம் எடுங்க, எடுங்க. கரெக்டான சென்டர் பாயிண்ட் எனக்கு இருக்கு. கரெக்டாக அப்படி எல்லா பாயிண்ட் ஒரே பாயிண்ட் பொருந்தக்கூடிய பாயிண்ட் இருக்கணும். எல்லா சரம் ஒரே பாயிண்ட் பொருந்தக்கூடிய சரம். ம் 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 கரெக்டாக பாயிண்ட்டு பாயிண்ட் எனக்குள்ள இருக்குது. கரெக்டாக கரெக்டாக நேரம் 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 ஒன்று ரெண்டு மூணு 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 நாலு. ம் இதானே பாயிண்ட்டு.
ம்.
இந்த இடத்துல ஒரு வேப்ப குச்சி ஒன்று எடுத்துக்கோங்க. குச்சி ஊனி விடுறேன். காலி கரெக்டாக இருக்கு அந்த பாயிண்ட்டு. வீண் போகக்கூடாது அந்த பாயிண்ட்.
ஆ அருவா எது எடுத்து இல்லையா?
ம். இல்லை, அருவா கத்திலாம்.
அதே அதான் ஈரம் இருக்குல்ல, அப்படியே வச்சு அமுக்கி
அப்படியே அமுக்கி வச்சு விட்டு ஒரு ஒரு இது போடுங்க, ஒரு கல் எடுத்து வைங்க.
போடுங்க போடுங்க.
இல்லைன்னா இந்த இந்த வாளியை மூடி விடுங்க.
இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு கல் எடுங்க, அப்புறம் வேப்பங்குச்சி.
ம்.
தலைவரே கல் வைக்காதீங்க, ஃபஸ்ட்டு
கையில் அமுக்கி விட்டா நின்றுக்கும்பா.
சரி, வேப்பங்குச்சி எடுங்க.
வேப்ப குச்சி வைங்க. க கல் வைக்காதீங்க, எடுத்தனே கல் வைக்காதீங்க.
வேப்ப குச்சி அந்த கப்பை பிச்சுக்கிட்டு, அந்த ஒரு கப்பை பிச்சுட்டு அப்படியே அமுக்கி விடு.
இங்க கொடுங்க, இல்லைன்னா பிச்சு தரேன். இங்கே கொடுங்க, இங்கே கொடுங்க, பிச்சு தரேன்.
ம்
அப்படியே நெட்டை அமுக்கி விட்டுரு. அந்த குச்சியை வாங்கின ஒடிச்சு வாங்கின கொஞ்சம் ஒடி ஒடிச்சிட்டு அவ்வளோதான்.
ஏ
அங்கே ஒடிச்சுன்னா அப்படியே நெட்டை அமுக்கி விடு. பக்கத்துலையாவே அமுக்கு அப்படியே.
தலையோடய அமுக்கி விடுங்க.
தலையோட அமைச்சு விட்ருவோம். என்னம்மா என்னம்மா எவ்வளோ போகுது?
ஒரு ரெண்டு ஐநூறு, ஒரு எழுநூறு.
ம் ம் இதான் நம்ம சாமி வீட்டு தேங்காய் நிற்க அவர் அண்ணன் நிற்கிறாருல, அங்கேருந்து ஒன்று வருது.
ம்
ஆ ஆனால் எல்லாமே ஒரு காலுக்கு மூணு இன்ச்சு கம்மியெல்லாம் வரும் தண்ணி.
ம் மூணு மட்டம் பிடிச்சாச்சு.
ஆ அதான் அவர் அண்ணன் நிற்கிறாருல, அதுக்குன்னே இருப்பார்.
மூணு மட்டம் பிடிச்சாச்சு.
எல்லாமே வத்தடிக்குது. மூணு இன்ச்சு ஒரு காலுக்கு மூணு அஞ்சு தண்ணிலாம் வருது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட வாட்டர் டிவினர் டிஜிஎல் பிரபு. நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பட்டு வட்டம், சேத்துப்பட்டு வட்டம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நிலத்தடி நீரோட்டம் பார்க்கறதுக்காக அண்ணன் வந்து சிவகுமார்னு சொல்லி சென்னையில் இருக்கார்.
வட்டம் வட்டம்.
அவருடைய அண்ணன் அவர் வந்து நான் சென்னையில் இருக்கீங்க, நீங்கள் போய் எங்கள் தோட்டத்தில் போய் நீர் நீரோட்டம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாரு.
ம்.
நம்மளோட யூடியூப்போட சப்ஸ்கிரைப் நண்பர் அவர். உண்மையிலேயே அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம இவ்வளோ தூரத்துலேருந்து நம்மளை அழைச்சி கூப்பிட்டு வந்து இவங்க தோட்டத்தில் பாயிண்ட் பார்க்கணும்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது எத்தனை ஏக்கர்னு இருக்கும்?
இது ஒரு ஏக்கர்.
இந்த ஒரு ஏக்கரில் ஒரு பாயிண்ட் பெஸ்ட்டான பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். அங்கே எத்தனை ஏக்கர் இருக்கும்?
அங்கே ஒரு ஏக்கரா.
அங்கே ஒரு அரை ஏக்கர் பக்கம் இருக்கும்.
ம். ஒரு ஏக்கரா மேலே தான்.
அங்கே ஒரு ஒரு ஏக்கராக இருக்கும்.
ம்.
அந்த தோட்டத்துலையும் நம்ம ஒரு பாயிண்ட் கொடுத்துருவோம், சரிங்களா?
ம்.
ஏன்னா இப்போ உங்களுக்கு நான் பாயிண்ட் பார்த்துல உங்களுக்கு இந்த இடத்துல திருப்தியா?
திருப்தி.
திருப்தி. இது என்ன ஊர், என்ன மாவட்டம், என்ன இது, நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு.
ம். இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் சின்ன கோழி சின்ன கோழிப்புலியூர் கிராமம் சேர்ந்த சேர்ந்த கணபதி என்பவர் நிலத்தில் பார்த்தது.
சரி, ரைட். கணபதி.
ம்.
ரொம்ப நன்றிண்ணே.
ம்.
நான் உங்களுக்கு இன்னொரு பாயிண்ட்டு, அந்த பாயிண்டில் நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
இந்த நெல்லை வந்து நீங்கள் அப்ரூவ் படுத்திட்டு கரெக்டான முளைச்சியில் மட்டும் நீங்கள் வச்சு ஆயிரம் அடி வரைக்கும் நீங்கள் ட்ரில் பண்ணுங்கள்.
க்ளோஸ். ஆ.
ஆனால் ஆயிரம் அடி இங்கே ஓட்ட முடியாது, ஒரு ஐநூறு அடி தான் ஓட்ட முடியும், அதுக்கு மேலே ஓட்ட முடியாது.
ம். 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 எப்போ போகாதா?
ஆ அவ்வளோ தூரம் போகாது, தண்ணி அதுக்கு மேலே வந்துடும்.
ம். ம்.
அதனால் ட்ரில் ஆகாது. நான் சொல்கிறது உங்களுக்கு ஒரு ஆயிரம் அடி சொல்கிறேன், ஆனால் ஒரு ஐநூறு அடிக்கு மேலே தாண்டி ஓட்ட முடியாது.
சரி. ம். சரி.
தண்ணி வந்தோடனே டமக்கானே உடஞ்சி கழட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
ம்.
எனக்கு வண்டி வந்ததுலேருந்து தண்ணி வெளியில் வர்றது முதற்கொண்டு நீங்கள் வீடியோ எடுத்து எனக்கு அப்லோடு கொடுத்தா மட்டும்தான் நான் யூடியூப் சேனல் போட முடியும்.
ம். ம்.
உங்களுடைய தம்பியை கண்டிப்பாக வீடியோ கேட்டார், அதனால் நான் பார்த்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிடுவேன்.
ம். ஆ. ம்.
நீங்கள் தண்ணி வந்தோடனே எனக்கு வீடியோ கொடுத்து கொடுத்துருங்க, நான் போட்டுறேன்.
சரி. ஓகே.
ரொம்ப நன்றி. வாங்க அடுத்த ஒரு பாயிண்ட் உங்களுக்கு பார்ப்போம்.
ஆ.